இன்னொரு முக்கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா டூ ஹவர்ஸ்.
தமிழ்நாட்டில் இதயவியலில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக லாம்பூன் உதவியுடன் கூடிய டிஎம்விஆர் செயல்முறையை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெற்றிகரமாக செய்திருக்கிறது. கதீட்டர் அடிப்படையிலான இந்த மேம்பட்ட உத்தி முன்பே இம்ப்ளான்ட் செய்யப்பட்ட மிட்ரல் வால்வை விரிவாக்கவும் அல்லது கீறி எடுக்கவும் புதிய வால்வை அதற்கு மாற்றாக பொருத்தவும் உதவுகிறது.
பொதுவாக இப்போ ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணி வேல்வை மாற்றினாலும் கூட இந்த டிஷ்யூ வேல்வு வருஷன்.
முன்னாள் வங்கி அதிகாரியான எழுபத்தைந்து வயதான நபருக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மிட்ரல் வால்வு மாற்றுவதற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திறந்தநிலை இதய அறுவை சிகிச்சை இவருக்கு செய்யப்பட்டிருந்தது.
செகண்ட்ல இருக்கிற அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அண்ட் நியூவர் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் ஏன் மீனாட்சி மிஷனில் பண்ண முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டியாலஜி டீமோட எக்ஸ்பர்டைஸ்.
மிட்ரல் வால்வு என்பது இதயத்திலுள்ள நான்கு வால்வுகளில் ஒன்றாகும். இடது இதய மேலறையிலிருந்து இதயத்தின் பிரதான பம்பிங் அறையான இதய கீழறைக்கு இரத்த ஓட்டத்தை இது ஏதுவாக்குகிறது. மிட்ரல் வால்வு இரு லீஃப்லெட்களை கொண்டிருக்கிறது. இதயத்தின் வழியாக ஒரு திசையில் இரத்தம் பாய்வதை உறுதி செய்வதற்கு தமனியை திறப்பதும் இறுக்கமாக்குவதும் தான் இந்த மிட்ரல் லீஃப்லெட்களின் ஒரே நோக்கமாகும். சரியான செயல்படாத மிட்ரல் வால்வு இருக்குமானால் அது நுரையீரலில் மிகை அழுத்தத்திற்கும் இதய விரிவாக்கத்திற்கும் ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷனுக்கும் இரத்த உறைகட்ட கெடுதலுக்கும் இதய செயலிழப்பிற்கும் வழிவகுக்கக்கூடும். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இதயவியல் துறையின் தலைவர் டாக்டர் கணேசன், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் சிவகுமார் மற்றும் இதய மயக்க மருந்தியல் துறையில் தலைவர் டாக்டர் குமார் ஆகியோர் தலைமையிலான சிகிச்சை குழு அதிக துல்லியத்தோடும் திறனோடும் இந்த சிக்கலான சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. இந்தியாவில் டிரான்ஸ்கதீட்டர் எலக்ட்ரோ கார்டியாலஜி துறையில் முதன்மை நிபுணர் என அறியப்படும் டாக்டர் ரவீந்தர் சிங் ராவ் இந்த செயல்முறையை மேற்பார்வையிட்டு நிபுணத்துவ சிகிச்சை செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்தார். இதற்கு பிறகு சில நாட்கள் மருத்துவமனையில் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்த இந்த நோயாளி மருத்துவமனையில் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மருத்துவ செயல்முறையுடன் தொடர்புடைய எந்த பிரச்சனைகளும் அவருக்கு ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து டாக்டர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
நான் doctor Sivakumar, senior cardiologist, Meenakshi Mission Hospital.
அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
என்னோட heart team members Doctor Selvamani, Doctor Ganesan, Doctor Jayapandian, Doctor Sampathkumar, in the presence of our medical administrator Kannan. இதோட வெரி ஹாப்பி மொமெண்ட்டு. நாங்கள் ரீசெண்டாக ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஓல்டு மேன் ஏற்கனவே வந்து ஒரு சர்ஜிக்கல் பயோப்ராஸ்தட்டிக் வால்வ் பண்ணியிருந்தார். அது ஃபெயிலியர் ஆகி transcatheter mitral valve in valve, which is especially we have done with a Lamboon assisted T M V R. லாம்பூன்ங்கிறது ஒரு எலக்ட்ரோ சர்ஜரி. தொட வழியாக போய் electro surgery like a surgeon knife use பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் எலக்ட்ரோ சர்ஜரி கெத்திட்டர் மூலமாக ஸ்பெஷல் ஒயர்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணி இந்த டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வை ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வில் டிரான்ஸ்கெத்திட்டராக ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். Patient is doing very well. இது ஜென்ரல் அனஸ்தீசியாவில் த்ரீ டி டிரான்ஸ்இசோபிஜல் எக்கோங்கிறத ஸ்பெஷல் எக்கோகார்டியோகிராஃபி யூஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜரை தொடவழியாக பண்ணியிருக்கோம். பேஷண்ட்டு ரெண்டு த்ரீ டேஸில் was eligible to get discharge. Patient is doing well. Patient follow பண்ண வந்தாங்க, நல்லா இருக்காங்க. அவங்களோட மெயின் சிம்டமான மூச்சு திணறல் நல்லா கிளியர் ஆகி patient is doing well. Another special moment about this Lamboon assisted transcatheter mitral valve replacement is first time being done in South Tamil Nadu. And நீங்கள் சென்னை அப்பால பார்த்தீங்கன்னா this is available to us, our general public, at a very affordable price. So we can do this expertise at the same at the same token at a very affordable price. Thank you one and all.
சாதாரண சர்ச்சை விட இந்த லேம்பூன் சர்ச்சை இதில் என்ன ஸ்பெஷல்? லேம்பூன் இந்த லேம்பூன் செயல்முறையால் என்ன ஸ்பெஷல் ஆகுது நம்ம அது?
Yeah, சாதாரண இது இந்த லாம்பூன் அசிஸ்டட் டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படாது. இந்த பர்டிகுலர் பேஷண்ட்ல ஏன் அது தேவைப்பட்டுச்சுன்னா, அவருக்கு சிடி அனாலிசிஸ் பண்ணப்போ நம்ம ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வ்ல இன்னொரு வால்வை வைக்கிறப்போ அவருக்கு லெஃப்ட் வென்ட்ரிக்கிலிருந்து பிளட் வெளியில போகிறதுக்கு தடைப்படலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு சிடியில் ஏற்கனவே தெரிஞ்சதுனால அவருக்கு இந்த எலக்ட்ரோ சர்ஜரி லேம்புங்கிறது தேவைப்பட்டுச்சு. அது தேவைப்பட்டதுங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம இங்கே ஹைலைட் பண்ணுறோம், that electro surgery and transcatheter mitral valve being first time done in South Tamil Nadu in our center, Meenakshi Mission Hospital, which is always known for first and best. Thank you, one and all.
Chennai தவிர தென் மாவட்டங்களில் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இருக்கு.
சென்னை தவிர தென் மாவட்டங்கள் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். சென்னையோட கம்பேர் பண்ணுறப்போ even in future also all these electro surgeries and valve replacements, whether it is a valve in valve, mitral or aortic or native valve like TAVI, can be done at a very, very affordable price. That's the main message we want to convey each people here.
அரசு காப்பீட்டு.
ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி வச்சுக்கணும்.
Yeah.
Central government CGHS இது ஸ்கீம்லலாம் இருக்குது.
ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி வச்சுக்கணும்.
தமிழ்நாட்டுக்கு இன்னும் மேபி இன்னும் ஒரு ஒன் இயரில் ஸ்டார்ட்.
அந்த அவங்க இன்சூரன்ஸ் எலிஜிபிலிட்டி உள்ள அமௌண்ட் கொடுப்பாங்க. அது போக உள்ளதை நம்ம we have to meet out. Thank you, thank you.